கால் மிதிக்கிறடி. கோழி குஞ்சு தீவனம் கொஞ்சம் எடுத்து கொடுப்பா.
சளியான கோழி என்னாச்சு?
அடாடாடாடாடா. என்னங்க மாமா?
சளி
பரவாயில்லைங்க, மாத்திரை போட்டு விட்டாச்சு, நல்லா தான் இருக்குது. அவுத்து விட்டாச்சு, ஆனால் எந்த கோழியும் அடையாளம் தெரியல.
அதை பொட்டுல எடுத்து வச்சுட்டு போடுறது வரதுக்கு.
சரி மாமா. இது எங்கே பொறுத்திருக்கிறது 5 அத்தனையும் போட்டு முதிச்சுட்டே இருக்குது. அடாடாடா, காலுக்கடி தலை 5 மீதி மொட்டை தூக்கி இன்னொரு கோழிக்குள்ள வச்சுட்டேன்.
எத்தனை குஞ்சு போச்சுது? எத்தனை ரெண்டு கோழி காலையில்
ஆமா,
அது கொஞ்சம் வெளியே வராதுல்ல.
எனக்கு என்னமோ அந்த குட்டி குட்டியாக பார்த்தா தான் பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். இது குழந்தையிலேருந்து நடக்கிறது என்ன, நிற்கிறது என்ன, ஒன்று ஒன்றும் அது ஒரு ஜாலியாக இருக்குது, ஃபீல் செமையாக இருக்குது. நீங்கள் அது நடக்க தெரியாமல் நடக்கும், சாப்பிட தெரியாமல் சாப்பிடுவோம். ஒரு மாதத்துக்கு குஞ்செல்லாம் வாங்கி என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம். இது ஒரு மகிழ்ச்சி எனக்கு. நிஜமாக இது ஒரு போதையாகவே தோணுது எனக்கு, என்னன்னு தெரில. மறுபடியும் இப்போ ஒரு 4 குஞ்சோ 5 குஞ்சோ பொரிச்சிருக்குதுங்க, இன்னும் இறக்கி விடல. ஊர் உலகமெல்லாம் சுற்றி 3 நாளாக 4 நாளாக கோழி காணுமே கோழி காணுமே, அதுக்கு வேறு உடம்பு சரியில்லையே மாத்திரை போட்டுவிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் கோழி இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா நானே ஷாக் ஆகிட்டேன் நிஜமாக. இப்போ ஒரு குண்டா இடைஞ்சலாக இருந்துச்சு, அந்த குண்டா தூக்குற குண்டாக்குள்ளே கிடக்குது. எங்கே இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள்.
யார் கூடயாவது ஓடி போச்சா என்ன பண்ணுச்சு இன்னும் தெரில. வேறு கோழி ஏதாவது காணாமல் போயிருந்தா கூட பரவாயில்ல, இவ காணாமல் போனது எனக்கு அவ்வளோ வருத்தம். ஏன்னா வேறு என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை இருக்குது. இவங்க 4 பேர் 2 பேர் 3 பேர் தான் இருக்காங்க. பசிக்கணும் எத்தனை நாள் ஆச்சு? ஒரு 3 நாள் பக்கமாக நான் தேடிட்டே இருக்கேன். பைத்தியக்காரி நான். ஏண்டி பட்டு போய் மம் சாப்பிடலாமா? அச்சோ என் சங்கமே மெத்த மாதிரி இருக்குது. பட்டழகு போய் பட்டழகுக்கு காய்ச்சல் மருந்து முந்தினாலும் அதுக்கு அடுத்த நாளும் போட்டேன். இது எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல. நான் ஒரு 2 நாளாக 3 நாளாக தேடிட்டு இருக்கிறேன். நானும் சுற்றி சுற்றி எல்லாம் பார்த்தாச்சு. கோழி காணுமே, என்னாவது ஆச்சா இல்லை எங்காவது என்னாவது கிடக்குதா அப்படின்னு கூட போய் பார்த்தா சொல்லக்கூடாது. என் தங்க உசுரோடு இருக்கா, உசுரோடு இருக்கா, உசுரோடு இருக்கா. மொட்டு பொண்ணழகி. போடா. இப்போ தங்கத்துக்கு மம் கொடுக்கலாம். இரு இரு, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, ஓடி போயிடாத. இந்த சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. கீழே உட்காந்துக்கிறியா? சரி நீ சாப்பிடு, நான் தள்ளி நிற்கிறேன். ஏன் அழகு? ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. சரி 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 சரிடி. எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்தது தெரியுமா? சாப்பிட்டு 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 தண்ணி குடிக்கலாம், சாப்பிட்டு. கண்ணே சவந்து போச்சு தங்கத்துக்கு. ஏண்டி பொங்கு?
அடியே பொழைச்சிக்குவியாடி? கண்ணு ஒரு பக்கம் வீங்கி கிடக்குது. குஞ்சு உரிச்சு ஒரு 4 நாள் 3 நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வெள்ளை வெள்ளையாக போகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. மூக்கில் தொர தொரன்னு ஒழுகுது, வாயில் ஒழுகுது. சீ, என்னடி இது? ச குழந்தைகளுக்கு வர மாதிரி வருது. பா சாமி. வயிற்றுல ஏதாவது இருக்கான்னு பார்ப்போமா? வயிற்றுல எதுவுமே இல்லை. இவர்களுக்கு வயிற்றில் எதுவும் இல்லை. பார்ப்போம் அந்த மாத்திரை போட்டு பொழைக்கிறாளா போய் சேர்றாளா என்னமோ தெரில. இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்குதுங்க. பறக்கறக்கு ட்ரை பண்ணுது, அக்கட்டால போகணும் அப்படின்னு மட்டும் நினைக்குது. ஆனால் வந்து பயங்கர சளி, பச்சை குழந்தைக்கு சளி பிடிச்சி ஒரு மாதிரி வளவளன்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. நான் நைட்டு ஒரு விசிட் எப்பவுமே அடிப்பேன். எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் எந்தெந்த கோழி எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பேன். சோர்ந்து இருந்தால் போய் தொட்டு பார்த்தோம்னா காய்ச்சல் அடிக்குதுன்னு தெரிஞ்சோம்னா ஏதாவது என்ன அதுக்கு என்ன சிம்டம்ஸ் தெரியுதோ ஏதோ ஒன்று இருக்கிறத கொஞ்சம் ஊற்றி விட்டோம்னா பரவாயில்லையே இருக்கும். இல்லைன்னா அதை வந்து உள்ளே கொண்டே கட்டி வச்சுருவேன், பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டு போய் பார்த்தப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இவ பொழைக்கிறது பொழைக்காத அடுத்த விஷயம். நீ அந்த 5 குழந்தைகள் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இல்லை கருப்பாக இருக்குங்காட்டி இன்னொருத்திட்டு விடலான்னு நினைக்கிறேன். அதுலேருந்து மறுபடியும் மற்ற குஞ்சுக்கு ஏதாவது பரவிடுமோ என்னமோன்னு பயமாக இருக்குது. இப்போ எல்லாமே நீக்கிவிட்டு போட்டு முதல்ல அந்த கோழி கொண்டு போய் கட்டி வச்சுட்டு கை கால் எல்லாம் கழுவிட்டு, இத்தனைக்கு நம்ம வீடு தான், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. இது எல்லாம் அங்கேயும் இங்கேயும் பார்த்து தங்கச்சி வீட்டுக்காரர் தான் சொல்லுவார், யார் என்ன தாயோட பிறந்த தங்கமாக இருந்தாலும் யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னா ஏதோ ஒரு மாதிரி சொல்லுவார். அந்த மாதிரி எனக்கு பயமாக இருக்குது கிரகம். இந்த குஞ்சு கோழி குஞ்சை கூட்டி இன்னொரு கோழி கூடு விட்டுட்டோம்னா அது கீது செத்து போயிட்டா என்ன பண்ணுறது, அதுக்கு பரவிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இனி அவங்கள எப்படி பாதுகாக்கிறதுன்னு தான் தெரியல. வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சுக்கலாம், கொஞ்சம் வளர வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வளர்ந்துருச்சுன்னா அப்புறம் அது நம்மளையே தான் கேட்கும், நம்மகிட்டே தான் வரணும்னு நினைக்கும். அதுதான் பிரச்சனை. இன்னைக்கு நைட்டு வரைக்கும் அவங்கள தனியாகவே வச்சுருப்போம். அப்புறம் நைட்டுக்கு மேலே ஏதோ ஒன்று பண்ணுவோம். போய் மறுபடியும் மற்ற வேலையில் பார்க்கல. எல்லா கோழியுமே வெளியே தான் இருக்குது. பார்ப்போம். இனிமேல் தான் தீவனமே போட போகிறேன். மணி 9:10 ஆகி போச்சு.
எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன். கொண்டு போய் உள்ளே தள்ளி வைக்கணும். இந்த கம்பி வலை வேற கொஞ்சம் வந்து பெருசாக இருக்குதுங்க. இது சைஸு. இதில் கோழி கொஞ்சம் வெளியே முட்டிட்டு வந்துடுது. அந்த ரிங்கில் இது கட்டி வைப்பேன். ஆனால் அது வந்து இப்போதைக்கு இன்னும் இதில் கட்டல. ரெண்டு கோழி குஞ்சுமே ரெண்டு கூண்டில் இருக்கிறதங்காட்டி, ரெண்டு கோழிகள் இருக்கிறங்காட்டிக்கு இதை வந்து சரின்னு இதுக்குள்ளே தான் விட்டுருக்குறேன். பார்ப்போம் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. நீ இவங்களை என்ன பண்ணுறதுன்னு தெரில. தள்ளி அடைச்சிட்டு தண்ணி வச்சுட்டு அப்புறமா பார்ப்போம். அவங்க அம்மா காணாம தேடிட்டு இருக்கிறாங்க இங்கே. ஏய் ஏய் முட்டிட்டு வெளியே போகிறது பாரு பக்கி. எப்படின்னே தெரியலிங்க. இந்த கோழி மட்டும் ஒரு 2-3 குஞ்சு இப்படியே அமுத்தி அமுத்தியே கொன்னுடுச்சு. ஸோ சாமி என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த இடத்துல இருந்ததுங்க. ரிங்கை தள்ளி இந்த பக்கம் வச்சாச்சு. இனி இதை கூட்டி வளைச்சிக்கலாம், பிரச்சனை இல்லை. இவர்களை தூக்கி டிஸ்போஸ் பண்ணி விடலாம். இங்கே ஒரு கோழி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, அது என்னமோ ஒரு மாதிரி இருக்குது. இது வாங்கிட்டு வந்து விட்டதுங்க. 2-3 குஞ்சு செத்து போச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு குஞ்சு தெரியாமல் ஆக்சிடெண்ட்டில் போயிடுச்சு. இதில் எத்தனை இருக்குதுன்னா 10 இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். 3 6 9 இருக்குது. கொண்டு வந்து விட்டே நானே ஒன்று அமுத்திட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு 9 இருக்குது. அதுலேயுமே ஏதோ ஒரு ரக்க ஒரு மாதிரி பெப்பர் பேன் வருது. இதுகளுக்கு மட்டும் பார்ப்போம். தாயை காணோம்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பே பே பேன்னு. ஏண்டி மொட்டு அம்மா அம்மா சீக் பிடிச்சிடுது அம்மாளுக்கு. வேலை முடிஞ்சு. பர் பர் ஏ பக்கி, உங்களுக்கொசரம் தான் நான் இந்த வேலையை செய்கிறேன். பர் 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 ஏய் ஏய் பாப்பா. அவங்க கொஞ்சம் வெளியே வர முடியாது. ஏன்னா நம்ம எந்நேரம் இங்கே இருக்க முடியாது. வெளியே வேறு வந்துச்சுன்னா வெளியே இருக்கிற கோழி கொஞ்சம் கோழிகளை கொத்தி போடுவோம். வெளியே வர்றதுக்கு தான் அவங்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. சும்மா சுற்றி தான் விட்ருக்குறேங்க கட்டில். அந்த வலையெல்லாம் கட்டி வச்சுருக்குது. இது மட்டும் சும்மா வச்சுருக்கேன். மழை வந்தப்போ நினைக்கலிங்க. மழை பேஞ்சு நின்னதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது கோழி பின்னாடி கட்டியிருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் மறுபடியும் உள்ளே கொண்டு வந்து கட்டி மாத்திரை போட்டு இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குது. பொழைச்சிடுச்சு. இந்த கோழியில் வந்து இப்போ அந்த உடம்பு சரியில்லாத கோழியோட குஞ்சு 5ம், இதுக்கு பிறந்தது ஒரு 5ம், இன்னொரு கோழிக்கு ஒரு 2 2 தான் இருந்துச்சு. அதையும் ரெண்டையும் கொண்டு வந்து விட்டாச்சு. மறுபடியும் ஒரு 10 கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்து விட்ருக்குதுங்க. அது ஃபஸ்ட்டே வாங்கிட்டு வந்து விட்டாச்சு. மொத்தம் 17 இருந்தது. அப்புறம் இந்த உடம்பு சரியில்லாமல் இருந்தது இது வச்சுக்குன்னு சொல்லிட்டு இதுக்கிட்டு விட்டாச்சுங்க. இன்னொன்று இருக்குது, அதை நல்லா பார்த்துக்க மாட்டேங்குது. மேலே ஏதோ ஜம்பிங் ஜாக்ஸ் போன மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளையாடுறதுக்கு போன மாதிரி அது ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அமுத்தியே கொண்டு ஓடுது. 3 குஞ்சு 4 குஞ்சு செத்து போச்சுங்க. இப்போதைக்கு அதுக்கிட்ட 6 5 தான் இருக்குது. அதனால் அது நல்லா பார்த்துக்காதுன்னு தோணுச்சு. அதனால் இங்கே கொண்டு வந்து விட்டாச்சு. உடம்பு சரியில்லாத கோழி பாருங்கள், இதுதான் அது.
எங்கடா கோழி காணோன்னு பார்த்தேன், வந்துருச்சுங்க. இந்த கோழி தான் பரவாயில்ல. 4 நாள் ஆயிருக்குது. 10ஆம் தேதி உடம்பு சரியில்லாம ஆச்சு. இன்று வரை அது வந்து நல்லா இருக்குது. கண்ணு ஒரு மாதிரி இருந்துச்சு, கண்ணும் சரியாக போச்சு. நான் கூட அதனோட கோழி குஞ்செல்லாம் கேட்குமோ என்னமோன்னு நினச்சேன். ஆனால் அது மாதிரிலாம் எதுவுமே கேட்கல. அப்புறம் இன்னொரு ரெக்வஸ்ட் என்னென்னா, அந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடாதீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இனிமேல் நான் அந்த பாட்டெல்லாம் போட மாட்டேன். பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் எப்பவுமே இப்படி தான், பாட்டு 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 மட்டுமே என் வாயில். அடடடடா, எல்லாத்தையும் அதே மாதிரி பழக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அவரை தவிர பிள்ளைங்க 2 பேரும் அதே மாதிரி தான் இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தால் பாட்டு பயங்கரமாக வரும், சோகமாக இருந்தால் என்ன வரும்னு தெரில. அவுத்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஓடி ஓடி மழை தண்ணி மழை தண்ணியாக குடிக்குது. இதுக்குன்னு பார்த்து எங்கே இருக்குதுன்னே தெரியல. சோர்ந்து சோர்ந்து இருக்குது. பிஸ்க் ஆயிருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தான் அவுத்து விட்டதுங்க. Thank you, thanks for வாட்சிங்.